வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்களுக்கு இன்று வெளியான ப்ரொமோ மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த சீரியலை பலரும் தொடர்ந்து பார்ப்பதற்கு ஹீரோ அன்பு மட்டும்தான் ஒரே காரணம். அன்பு நான் தான் அழகன் என்று ஆனந்தியிடம் சொல்ல வேண்டும், அவனின் காதல் கைகூட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மையமாக கொண்டு இயக்குனர் கதையை நகர்த்துவதுதான் பெரிய சலிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பு ஒவ்வொரு முறையும் நான் தான் அழகன் என்று சொல்ல முற்பட போதெல்லாம் ஆனந்திக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விடுகிறது. நகை திருடு போனது, சொந்த நிலத்தை காப்பாற்ற போராடியது என கடந்த 2 வாரங்களாக ஒரே மாதிரியான கதை தான். இந்த நிலையில இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் அன்புவின் அம்மா மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். ஆனந்திக்காக வீட்டு பத்திரத்தை கேட்ட போதே அன்புவின் அம்மா உசாராகி விட்டார். இன்று கம்பெனிக்கு கிளம்பிய அன்புவிடம் கல்யாணத்தை பற்றி பேசுகிறார். உனக்கு விருப்பம் இல்லைனாலும் நான் சொல்ற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் ஆனந்தி அன்புவிடம் மீண்டும் அழகன் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அன்பு எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருக்கிறார். கம்பெனியில் ஆனந்தியை சந்தித்த மகேஷ் அன்பு முன்னிலையில் சொந்த நிலத்தை காப்பாத்திட்டியா என்று கேட்கிறான். இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி அது தெரியும் என்று கேட்கிறாள். மகேஷ் இதை சொல்லும் போதே 10 லட்சம் பணம் கொடுத்தது அன்புதான் என ஆனந்தி கணிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அம்மாவின் பிடிவாதம், ஆனந்தியின் பணச்சிக்கலை நினைத்து அன்பு ஆனந்தியை மகேஷுக்கு விட்டு கொடுத்து விடுவானா என்பதுதான் எல்லோருடைய சந்தேகமாகவும் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.